வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளி பஞ்சபூத நவகிரக thavam விளக்கம். இறையாற்றலின் தத்துவத்தை விஞ்ஞானபூர்வமாக விளக்கி குண்டலினி உள்ளிட்ட பல்வேறு யோகங்களை எளிமைப்படுத்தி பலருக்கும் கற்பித்து வாழ்நாளெல்லாம் மனிதகுல நன்மைக்கு தொண்டாற்றியவர் அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள். நவகிரகத்திலிருந்து வரும் காந்த அலைகளை ஏற்புடையதாகவும் தீமை செய்யும் அலைகளை நல்லவையாகவும் மாற்றும் வித்தையை பஞ்சபூத நவகிரக thavam என்னும் தியான முறையாக அருட்தந்தை வடிவமைத்து நமக்கு வழங்கியுள்ளார். பஞ்சபூதங்களின் மீதும் நவகிரகங்களின் மீதும் மனதையும் அறிவையும் செலுத்தி thavam செய்வதையே பஞ்சபூத நவகிரக thavam என்கிறோம். நட்சத்திரங்கள், கோள்களின் இயக்கத்தால் ஏற்படும் காந்த ஆற்றல் உலகில் வாழும் உயிர்களை பாதிக்கின்றன. குறிப்பாக மனிதர்களின் உயிருக்கும் உடலுக்கும் மனதிற்கும் நன்மை தீமைகளை ஏற்படுவதாய் அமைகின்றன. ஆழ்ந்த dhiyanam செய்யும்போது மனம் விரியும் பட்சத்தில் வாழ்வில் அறிவின் முழுமை உள்ளுணர்வாகும். அப்படி முழு அறிவை பெற்ற நிலையில் மனமானது அமைதியையும் நிறைவையும் பெறும். விரிந்த மனதும் தெளிந்த நுண்ணறிவும் வாழ்வில் வெற்றியை ஏற்படுத்தும். பிரபஞ்ச பொருட்கள் அனைத்தும் பஞ்சபூதங்களால் ஆனவை. நாமும் பஞ்சபூதங்களால் ஆனவர்களே. பருவுடல் நிலமாகவும், இரத்தம் நீராகவும், உடல் சூடு நெருப்பாகவும், மூச்சு காற்றாகவும், உயிர் ஆகாயமாகவும் அமைந்துள்ளது. விண் எனும் ஆகாயமே மற்ற பூதங்களிலும் மனிதர்களுக்குள்ளும் இருப்பதால் ஐந்து பூதங்களையும் பிரபஞ்சத்தையும் மனித மனதால் உணர முடியும். அந்த ஆகாயமே உயிராகவும் இருப்பதால் உயிர்கலப்பு ஏற்படவும் முடியும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் என்ற ஒவ்வொரு பூதத்தின் பெருமை உணர்தல், உயிர்கலப்பு பெறுதல், உற்பத்தி ரகசியம் தெரிந்து கொள்ளுதல், காப்பு பெறுதல் என்பனவற்றை உணர்ந்து தியானித்தலே பஞ்சபூத thavam எனப்படுகிறது. அடுத்து நட்சத்திரம், கோள்களை நினைத்து நவகிரக thavam செய்ய வேண்டும். சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், வியாழன், சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்கள் ஒவ்வொன்றிலும் மனதை செலுத்த வேண்டும். ஒவ்வொரு கிரகத்தின் பெருமையை, சூரியனை சுற்றி வரும் காலம், நிறம், நமது எந்த உடல் உறுப்போடு தொடர்புள்ளது என்பனவற்றை தெரிந்து தியானிக்க வேண்டும். அந்த கிரகத்திலிருந்து வரக்கூடிய அலைகளை நாம் ஏற்று பயன் பெற வேண்டும்.
அந்தந்த கிரகத்தினுடைய ரசாயன அமைப்பிற்கு தக்கவாறும் மனிதர்களுடைய கருவமைப்பிற்கு தக்கவாறும் கோள்களிலிருந்து வரும் அலைகளின் பாதிப்பு அமையும். கிரகங்களிடம் நட்புணர்வோடு உயிர்கலப்பு பெறுவதால் அதனால் ஏற்படும் பாதிப்பு குறையும் என்பதையும் நன்மைகள் விளையும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அற்புத சிந்தனைக்கு நன்றி ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த சசிகுமார் ஐயா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளி பஞ்சபூத நவகிரக thavam விளக்கம். பஞ்சபூத நவகிரக thavam என்பது இரண்டு தவங்களை ஒன்றாக இணைத்து உள்ளடக்கி செய்யக்கூடிய ஒரு தவமாக அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள் வடிவமைத்து கொடுத்தார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் பஞ்சபூத thavam என்பது ஒரு தவமாகவும் நவகிரக thavam என்பது இன்னொரு தவமாகவும் தான் இருந்தது. அதன் பிறகு maharishi அவர்கள் இந்த பஞ்சபூத நவகிரக thavam எதற்காக செய்கிறோம், அதனுடைய நோக்கம் என்ன, அதனுடைய அந்த தத்துவம் என்பது இரண்டும் ஒரே அலை இயக்கத்தை கொண்டதாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டார். அதாவது மனிதன் அவனது வாழ்நாளிலே இந்த பஞ்சபூதங்களை கண்டு அவன் பயந்தான். அது மட்டுமல்ல, அதனுடைய பெருமையை நினைத்து நன்றி உணர்வு கொண்டான். அதனுடைய பெருமையை உணர்ந்து மதித்து போற்றினான். எனவே இந்த பஞ்சபூதங்கள் ஒவ்வொன்றையும் இறைவனாகவே பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்தான். இறைவனாக பார்க்கக்கூடிய எந்த ஒன்றாக இருந்தாலும் அதிலிருந்து பல நன்மைகளையும் அவன் அடைவான். அதன் மூலமாக ஒரு பய உணர்வும் அவனுக்கு ஏற்படும். அதாவது எங்கு நமக்கு அதிகமான நன்மைகளும் பலன்களும் கிடைக்கிறதோ அங்குதான் நமக்கு ஒரு பயம் என்பதும் உருவாகும். ஏனென்று சொன்னால், அதிகமாக நன்மையை யார் நமக்கு செய்கிறார்களோ அவர்கள்தான் நாம் தீமையின் வழியில் சென்றுவிடக்கூடாது என்பதற்காக நம்மை எச்சரிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இது சாதாரண மனித நிலையிலே அப்படி இருக்கும் பொழுது அந்த இயற்கையிலும் அப்படித்தானே. அதன் அடிப்படையிலே இந்த பஞ்சபூதங்கள் என்பதை இறைவனாகவே பார்க்கக்கூடிய ஒரு நிலை வந்தது. அதை வணங்கினான். அதன் பிறகு இந்த நவக்கோள்கள் என்பதை பார்க்கின்றான். அதாவது தினந்தோறும் சூரியனையும் சந்திரனையும் பார்க்கிறான். அவை தோன்றி மறைவது போல் தெரிகிறது. ஆனால் இந்த பூமி சுற்றுவதால் அது தோன்றி மறைவது போல் தெரிகிறது.
இப்போ அது தோன்றவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நாள் அந்த சூரியன் மட்டும் வரவில்லை என்று சொன்னால் இந்த பூமியில் அங்கு அந்த ஒளிச்சேர்க்கை என்பதே நடக்காது. இங்கு இருக்கக்கூடிய அந்த அசுத்த வாயுக்களெல்லாம் தூய்மை செய்யக்கூடிய அந்த ஒளிச்சேர்க்கையே நடக்காது என்பதனால் நமக்கு வேண்டிய பிராணவாயுவே கிடைக்காது என்ற ஒரு நிலை இருக்கிறது. இவ்வாறு அந்த கோள்களின் அலை இயக்கத்தையும் அதனுடைய நன்மைகளையும் உணர்ந்து கொண்டான். அதனுடைய பயன்களை எல்லாம் ஒவ்வொன்றாக தெரிந்து கொண்டான். அப்போ என்ன ஆனா, சூரியனை வணங்க ஆரம்பித்தான், சந்திரனை வணங்க ஆரம்பித்தான். அதனை கண்டு பயப்படக்கூடிய ஒரு நிலையும் அவனுக்கு வந்தது. ஏனென்று சொன்னால், அந்த இயற்கை நமக்கு நன்மையை மட்டும் செய்ய வேண்டும், அதனால் நமக்கு பாதிப்பு வந்துவிடக்கூடாது என்பதற்காக அதனோடு பயந்து அஞ்சி அதை இறைவனாகவே வணங்கினான். அவ்வாறு பார்க்கும் பொழுது இந்த சூரியனை மையமாக வைத்துத்தான் இந்த பூமி சுற்றி வருகிறது. இந்த பூமி மட்டுமா சுற்றி வருகிறது என்று சொன்னால், பூமியோடு சேர்ந்து அந்த ஒவ்வொரு கோள்களும், சூரிய குடும்பத்தில் இருக்க கோள்கள் முழுவதும் சூரியனை சுற்றி வருவதை பார்க்கிறார். அப்போ இதை சூரிய குடும்பம் என்று எடுக்கிறார். அதில் மையமாக இருக்கிறது இந்த பூமி. பூமியின் இருபுறமும் கோள்கள் இருப்பதை பார்க்கிறார். இவற்றினுடைய அலை இயக்கத்தை உணர்ந்து கொண்டார். சித்தர்கள் இந்த கோள்களிலிருந்து வரக்கூடிய அலை இயக்கத்தை கண்டு உணர்ந்தார்கள். அந்த ஒவ்வொரு கோளில் இருக்கக்கூடிய அலை இயக்கமும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய அலைகளும் வெவ்வேறு தன்மை உள்ளது என்பதையும் உணர்ந்து கொண்டார்கள். அது எதன் அடிப்படையில் இருக்கிறது என்று பார்த்தால், அந்த ஒவ்வொரு கோளில் இருக்கக்கூடிய அணுக்களின் அடர்த்தி நிலைக்கு தகுந்தாற் போல அந்த ஒவ்வொரு கோளிலிருந்தும் வெளிப்படக்கூடிய அலைகள் வேறுபாடாக இருப்பதையும் உணர்ந்தார்கள். அந்த அலைகள் இங்கு பூமிக்கு வந்து மோதுகிற அந்த அலைகள் இந்த உயிரினங்களில் மோதி ஏதேனும் மாற்றங்கள் ஏற்படுகிறதா என்பதையெல்லாம் கண்டு உணர்ந்து அந்த கோள்களிலிருந்து வரக்கூடிய அலைகளுக்கும் இந்த மனிதனுடைய உடல் உறுப்புகளுக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்பதை உணர்ந்தார்கள். அது மட்டுமல்ல, மனிதனுடைய மனதோடு நேரடியாக தொடர்புடையது என்பதையும் உணர்ந்தார்கள். உச்சகட்டமாக அந்த ஒவ்வொரு கோளிலிருந்து வரக்கூடிய அலைகளும் நமது மனிதனின் கர்மயத்தோடு நேரடியாக தொடர்பு கொண்டிருக்கிறது என்பதையும் உணர்ந்தார்கள். அந்த கர்மயத்தில் தொடர்பு எப்படி என்று சொன்னால், மனிதனின் கர்மயத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினையோடு இந்த கோள்களின் அலைகள் தொடர்புடையதாக இருக்கிறது. அந்த அலைகள் இந்த கர்ம வினையின் அடிப்படையிலே மனிதனுடைய வாழ்க்கையில் விளைவுகளை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்தவர்கள்தான் இந்த வானியல் ஜோதிடம் என்ற ஒரு சாஸ்திரங்களை உருவாக்கினார்கள். ஆக இந்த ஜோதிடம் என்பதும் வானியல் என்பதும் இந்த கோள்களின் அலை இயக்க தத்துவத்தையும் அந்த செயல் விளைவு தத்துவத்தையும் அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நாம் மதித்து போற்ற வேண்டிய பஞ்சபூதங்கள், நவக்கோள்கள், இவற்றிற்கும் நமது வாழ்க்கைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்பதை maharishi அவர்கள் உணர்ந்தார்கள். இந்த பஞ்சபூதங்களின் உதவி இல்லாமல் மனிதன் வாழ முடியாது என்பதையும் உணர்ந்தார்கள். ஏனென்று சொன்னால் நமது உடலே பஞ்சபூதங்களால் ஆனது. அப்படி என்றால் அந்த பஞ்சபூதங்களில் ஏற்படக்கூடிய குறைவை நிறைவு செய்து கொள்வது இந்த வெளியில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் தான் நிறைவு செய்து கொடுக்கிறது. எனவே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களின் தொடர்பு இல்லாமல், துணை இல்லாமல் மனிதனால் உயிர் வாழவே முடியாது என்பதையும் உணர்ந்தார்கள். அந்த நன்றி உணர்வை நாம் அதற்கு செலுத்த வேண்டும் என்பதும் இதில் ஒரு பங்காக இருந்தது. அதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட தவம்தான் இந்த பஞ்சபூத நவகிரக thavam என்று சொல்லப்படுகிறது. ஆக இந்த பஞ்சபூதங்களோடு முதலில் உயிர்கலப்பு பெறுகிறோம். இப்போ இது ஒரு பாவனை தவமாகத்தான் இருக்கிறது. அதாவது பஞ்சபூதங்களை நாம் ஓரளவுக்கு பார்த்து இருக்கிறோம், நிலம், நீர், நெருப்பு. ஆனால் காற்று, விண் என்பதை உணர்ந்துதான் இருக்கிறோம். ஆனால் மனதால் பாவனை செய்ய முடியும். பாவனை என்பது இப்போ இந்த பூமி உருண்டை என்று சொன்னால் பூமி உருண்டையை நினைக்கும் போது மனமே அந்த பூமி உருண்டையின் வடிவத்தை எடுக்கிறது அல்லவா? அதுபோல எந்த உருவத்தை நினைந்தாலும், எந்த ஒரு பூதத்தை நினைந்தாலும் அதனுடைய உருவத்தை இந்த மனம் உருவமாக, பாவனையாக வடிவம் எடுத்துக்கொள்ளும். அதாவது எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவர் ஒருவர் அடிக்கடி நினைக்கின்றாரோ அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போர் ஆற்றல் உடலினிலும் மனதினிலும் மாற்றம் காணும் என்ற அடிப்படையிலே இந்த பாவனை என்ற அடிப்படையில் இந்த thavam நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஒவ்வொன்றோடும் பாவனை செய்து அதனோடு மனதால் ஒன்றி உயிர்கலப்பு பெறுகிறோம். மனம் அதனோடு ஒன்றும்போது உயிரின் படர்க்கை நிலைதான் மனமாக இருக்கிறது என்பதால் அந்த உயிர்கலப்பு இரண்டு அந்த பஞ்சபூதங்களுக்கும் நமக்கும் இடையே உருவாகிறது. அவ்வாறு உருவாகும் பொழுது அந்த பஞ்சபூதங்களை நாம் நன்மையான வகையில் மட்டும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மனதிற்கு ஒரு பக்குவம் நமக்கு வருகிறது. அதை தேவையின் அளவிலும் பயனுள்ள வகையிலும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அறிவு நமக்குள் மலர்கிறது. இவ்வாறு அந்த பஞ்சபூதங்களோடு நாம் ஒற்றும் உதவியும் வாழக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குவதற்காக இந்த பஞ்சபூத thavam என்பதை உருவாக்கினார்கள். நவக்கோள்கள் விழுந்து வரக்கூடிய அலைகள் நமது கர்மயத்தில் இருக்கக்கூடிய அந்த கர்ம வினைக்கு தகுந்தாற்போல் வெளிப்படுகிறது என்று சொன்னோம்.
அப்படி பார்க்கும் பொழுது நாம் இந்த கர்ம வினையை நாம் குறைத்து கொண்டால், தூய்மை செய்து கொண்டால் அந்த கோள்கள் நமக்கு எந்த விதமான ஒரு கெட்ட பலன்களையும் தராது என்பதையும் இந்த இடத்தில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் நாம் கர்மவினையை குறைத்து கொள்வதற்கான செயல்களையும் செய்ய வேண்டும். செயல்களை செய்து கொண்டு நாம் அந்த நவக்கோள்களோடு உயிர்கலப்பு பெற்று தவம் ஏற்றும் பொழுது நமக்கும் அந்த கோள்களுக்கும் ஒரு நல்ல நட்புறவு உருவாகுவதை உணர்கிறோம். நாம் இங்கு அந்த கர்மவினை கழிக்கும் செயல்களில் ஈடுபடுகிறோம், கர்மவினை கூட்டும் செயல்களை நிறுத்திவிட்டோம் என்ற ஒரு நிலை ஒரு அலை இயக்கத்தின் மூலமாக அந்த கோள்கள் மீது மோதும் பொழுது அந்த கோள்கள் நமக்கு அந்த துன்ப விளைவுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை கூட சற்று அதை பொறுமையாக தள்ளி வைக்கக்கூடிய ஒரு நிலை வரும். எல்லாமே அறிவின் இயக்கம் என்பதால் அந்த மனிதனுடைய செயல் மாற்றத்துக்கு தகுந்தாற் போல அதனுடைய அலை இயக்கத்திலும் ஒரு மாற்றம் ஏற்படுவதை உணரலாம். அந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்டது தான் இந்த பஞ்சபூத நவகிரக thavam. அந்த நவகிரக thavam செய்து கொள்ளும் பொழுது நாம் இதோடு இணைந்து அந்த துன்பம் தரும் செயல்களை செய்யக்கூடாது என்பதையும் துன்பம் போக்கும் செயல்களை செய்ய வேண்டும் என்பதையும் செய்து கொண்டு இந்த thavam செய்யும் பொழுதுதான் முழு பலன் கிடைக்கும். ஆக இந்த பஞ்சபூத நவகிரக thavam என்பது நமது வாழ்வியலிலே நமது வாழ்க்கை ஒரு துன்பகரமான வாழ்க்கையிலிருந்து ஒரு ஆரோக்கியமான ஆனந்தமான மகிழ்ச்சியான வாழ்க்கையாக வாழ்வதற்கு உதவி செய்யக்கூடிய அடிப்படையில் தான் இந்த தவத்தை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். இது முழுக்க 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 அலை இயக்க தத்துவத்தின் அடிப்படையில் தான் வேலை செய்கிறது. இந்த தவத்தை எப்பொழுதெல்லாம் செய்யலாம் என்று சொல்லும் பொழுது இந்த அலைகள் நமக்கு எப்பொழுதெல்லாம் ஒரு வீரியமான அலைகளாக நம் மீது மோதுகிறதோ அந்த நாட்களிலெல்லாம் இதை செய்வது நல்லது என்று சொல்வார்கள். அப்படி பார்க்கும் பொழுது அமாவாசை, பௌர்ணமி, சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் போன்ற நாட்களிலும், அதே போல் தமிழ் மாதப்பிறப்பு, அது என்ன என்று சொன்னால் அந்த சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு மாறக்கூடிய நாள் தமிழ் மாசப்பிறப்பு நாட்கள் என்பதிலும், அதே போல் சனிக்கிழமை நாட்களிலும் இதை செய்யலாம் என்று சொல்வார்கள். அதன் அடிப்படையிலே இந்த thavam என்பது முழுக்க முழுக்க ஒரு பாவனை தவமாக இருப்பதால் இந்த தவத்தை நாம் இருக்கக்கூடிய இடத்திலிருந்தே அதை செய்து கொள்ளலாம். இப்பொழுது கோவிலுக்கு செல்கிறோம். கோவிலிலே அந்த கற்ப கிரகத்துக்கு சென்று நாம் வழிபடும் போது அங்கு பஞ்சபூதங்களையும் உணரச் செய்வதுதான் அங்கு இருக்கக்கூடிய வழிபாடாக இருக்கிறது. அங்கு ஒவ்வொன்றும் அப்படிதான் இருக்கும். நிலம் என்பதற்கு அந்த சிலை இருக்கும், நீர் என்பதற்கு தீர்த்தம் கொடுப்பார்கள், நெருப்பு என்பதற்கு தீபாராதனை காட்டுவார்கள், காற்று என்பதற்கு ஒலி எழுப்புவார்கள். ஆகாயம் என்பதையும் அங்கு உணர்த்துவார்கள். ஆக பஞ்சபூதங்களை உணர்த்துவதுதான் என்று சொன்னாலும் அது முடிந்த பிறகு கோவிலிலிருந்து வெளியே வந்து அந்த நவகிரகங்களை சுற்றி வருவது என்பது அந்த நவக்கோள்களை நாம் மனதால் நினைந்து அங்கு வழிபடுவது என்று வைத்திருந்தார்கள். இதையே தான் நாம் இப்பொழுது வீட்டில் அமர்ந்த இடத்திலேயே நாம் செய்கிறோம். அப்போ இப்போ கோயிலில் போய் அந்த கூட்டத்தில் போய் இதெல்லாம் அந்த உணர்வு பூர்வமாக செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. நாம் இருக்கக்கூடிய இடத்திலேயே அந்த பஞ்சபூத நவகிரக thavam இயற்றினால் அதனுடைய பலன்கள் இங்கு நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்ற அடிப்படையிலே இந்த பஞ்சபூத நவகிரக தவத்தை வடிவமைத்து கொடுத்தார்கள். இதனை இந்த விளக்கத்தை புரிந்து கொண்டு செய்வதுதான் சாலச் சிறந்தது. இந்த பஞ்சபூத நவகிரக தவத்தை எதிர்பார்ப்போடு சில பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி எதிர்பார்ப்போடு செய்தால் இதற்கு பலன் இருக்காது. நமது செயல் மாற்றம் இல்லாமல், உணர்வு பூர்வமாக இல்லாமல் இதை ஏதோ ஒரு சடங்காக செய்து கொண்டிருந்தால் அதனால் பலன் இல்லை. ஆக இந்த thavam என்பதும் அது நடைமுறை வாழ்க்கைக்குரிய thavam என்று சொன்னாலும் இந்த தவமும் அந்த maharishi அவர்களுடைய தவத்தின் வரிசையிலே இதுவும் ஒரு இறை உணர்வை கொடுத்து நமது செயல்களை மாற்றக்கூடிய தவமாகத்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட தவத்தை கொடுத்த அருட்தந்தை vethathiri maharishi அவர்களுக்கு நன்றி கூறி இந்த தவத்தை அனைவரும் இயற்றி வாழ்வில் எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்று அனைவரையும் வாழ்த்தி நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.